புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் வேட்டூர் ஊராட்சிக்குட்பட்ட விளங்கனூர் கிராமத்தை சார்ந்த சுமார் இருநூறு குடும்பங்கள் கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக வீட்டுமனை வேண்டி மாவட்ட நிர்வாகத்திடம் பல முறை மனு அளித்தும் எந்த ஒரு பயனும் இல்லை. இந்நிலையில் மக்களின் வாழ்வாதார நலனை கருத்தில் கொண்டு நடைபெறும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க இருப்பதாக கிராம மக்கள் கூறுகின்றனர்.
நினைச்சிட்டோம். ஆனா நீங்க ஒரு தீர்வு எடுக்கணும். எதுக்கு எடுக்கணும்னா, இந்த ப- பக்கத்துல இருக்கிற நில நில நிலத்தை வந்து வெளியாள் வந்து நத்தம் புறம்போக்கு வெளியாள் வந்து அவன் வாங்கி போட்டு சுத்தி காம்பவுண்ட் போட்டு வச்சுட்டான்.
வெளியாளு ஒருத்தன் ஒரு ரெண்டு பேர்கிட்ட பார்த்து அனுபவிக்கிறான். ஆனா நாங்க புழங்க இடம் இல்லாத வீட்டுல இருக்கிறோம் நாங்க.
காம்பவுண்ட் போட்டு வச்சுக்கிறான். இந்த காம்பவுண்டுக்கு என்ன பயில் இருக்குது? நாங்க எங்க பொட்டை பையன் வச்சு நாங்க எங்க போறது? இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் முதல் கொண்டு ஸ்டேட் கவர்மெண்ட் முதல் கொண்டு எனக்கு வந்து அஹ், விஷயம் எனக்கு வந்து சொல்லி சொல்லணும். கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து அஹ், மற்ற மற்ற எல்லா கிட்டயும் நாங்க வந்து நிலம் வேணும்னு சொல்லிட்டு அஹ், மனு கொடுத்துருக்கோம். சிஎம் சிஎம் செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். சிஎம் செல்ஃப் டிஃபென்ஸ் கொடுத்துருக்கோம்.
எல்லா இடத்தையும் போய் கொடுத்தாச்சு.
இது வரைக்கும் இது வரைக்கும் வ- வந்து வராங்க.
அவங்களும் சும்மா வந்து வந்து பார்த்துட்டு அவங்கவுங்க போறாங்க. நாங்க ஓட்டு போட மாட்டோங்க.
இப்ப கூட இப்ப கூட இது இப்ப வந்தது எம்எல்ஏ எலெக்ஷன் வந்து அப்ப வந்தாங்க.
ஓட்டு.
இப்ப ஜெயிச்சிட்ட பிறகு எம்எல்ஏ வந்தாரு, தலைவர் வந்தாரு, அஹ் மா- மாவட்ட கவுன்சிலர் வந்தாரு, ஒ- எல்லாம் வராங்க, ஒன்றியம் வராங்க. இவங்களாம் வந்து தீர்வு பண்றோம் தீர்வு பண்றோம் சொல்றாங்க வழிய இது வரைக்கும் தீர்வு தரல. அப்ப நாங்க யாருக்கு ஓட்டு போட முடியும்? யாருக்கு ஓட்டு போட முடியும்? இதுக்கு வந்து மக்களாகிய நாங்க கேட்கறதும் சரி, இந்த ஊர்க்காரங்க நாங்களும் கேட்கறதும் சரி, எங்களுக்கு வந்து நில- நிலப்பரப்பு வந்து எங்களுக்கு வீட்டு மனை வந்து எங்களுக்கு தேவை.